Hi hello welcome to Anantham family. நான் உங்கள் ஆனந்திலேனேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டியான மீன் குழம்பு வைக்கிறது எப்படி அப்படின்றத தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். என்ன மீன் எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கட்லா மீன் தான். கட்லா மீன் வந்துட்டு கம்மால பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கருப்பு புளி தான் எடுத்திருக்கேன். மீன் குழம்புக்கு எப்பயுமே பழைய புளி எடுத்தோம்னா இன்னுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வந்து புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மீன் வறுவலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் மீன் பொடி கடையில் வாங்கினது தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மீன் பொடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த கரைசலில் வந்துட்டு கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்துட்டு மீனை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த பொடியில் வந்துட்டு தடவி ஊற வச்சிடணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா பொடியெல்லாம் எண்ணெயில் வந்து கரைஞ்சிரும். அதனால் வந்து மீனில் நல்லா தடவி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இல்லைன்னா பார்த்திங்கன்னா வெயிலில் எடுத்து வச்சிங்கன்னா வந்து மீன் வந்து நல்லா வந்து ஒட்டாமல் நல்லா டேஸ்டியாக வந்து வரும். மீன் குழம்புக்கு எப்போயுமே வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அதுதான் வந்துட்டு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா உரித்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்துட்டு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். மீன் குழம்புக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தாளிச்சிங்கன்னா தான் இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் வந்து வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, நறுக்கி வச்ச வெங்காயம், ஒரு தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். வெங்காயம் வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக வதங்கின பின்னாடி நம்ம வந்துட்டு கரைச்சி வச்சுருந்தோம்ல புளி, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வீட்டில் அரைச்ச மசால் பொடி தான் வந்துட்டு மீன் குழம்புக்கு வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு தேவையான அளவு மசால் பொடி வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மசால் பொடி போட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து மீன் குழம்ப கொதிக்க விட்டுருங்க. இதுக்கு இடையில போயிட்டு நம்ம சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இது ரெண்டையும் வந்து ஒன்று ரெண்டாக மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறலாம். மீன் குழம்பு நல்லா கொதித்த பின்னாடி நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து இதில் வந்து ஊற்றிக்கிடலாம். நல்லா வந்து குழம்பு வந்து கெட்டியாகவும் ஆகும். இது ஊற்றின பின்னாடி வெங்காயமும் வெள்ளைப்பூடு மட்டும் சேர்த்தாலே போதும். குழம்பு வந்து நல்லா வந்து கொதித்த பின்னாடி தான் நம்ம வந்துட்டு மீனை சேர்க்கணும்.
7லேருந்து 8 நிமிஷம் வந்துட்டு நல்லா குழம்பு வந்து கொதிச்சுட்டா போதும். மீன் வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதுதான். மீன் குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு அப்படின்றத எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து நம்ம பரட்டி வச்சதை அப்படியே வந்து பொரித்து எடுத்துக்கிறலாம். நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்தனால மசாலா பொடி பார்த்திங்கன்னா வந்து எண்ணெயில் வந்து கரையவே கரையாது. நல்ல டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.